வணக்கம். நம்ம இங்கே பார்க்குறது நாவல் மரம். இது வந்து ஒரு நாட்டு வகை. இங்கே இது வந்து இப்போ பழுக்கிற சீசனு. நிறைய பழுத்து நிறைய கொட்டிக்கிட்டு இருக்கு. இது இந்த சின்ன பசங்க கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவாங்க. மற்றபடி இதை யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து பல்வேறு மருத்துவ குணங்களுடையதாக இது வந்து சொல்லப்படுது. இது இந்த பகுதி மக்களுக்கு இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா இப்படியே சும்மா அப்படியே கிடக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொறுக்காமல் அதை யாரும் எடுத்து பயன்படுத்தாமல் அப்படியே எங்கே பார்த்தாலும் அப்படியே கொட்டி ஃபுல்லாகவே அப்படியே இறஞ்சி கிடக்கு. அது மேலேருந்து விழுகிறத யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இப்படி தான் அப்படியே மொத்தமாக அப்படியே கிடக்கு. அதனால் இதை வந்து இது இதனுடைய முக்கியத்துவம் புரிஞ்சவங்க இதனை பற்றின விஷயங்களை கமெண்டில் சொன்னீங்கன்னா இதை என்ன பண்ணலாம், இதை எப்படி மக்களுக்கு பயனுள்ளதாக மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி கமெண்டில் சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு நம்ம தெரிவித்து அவங்கள அதில் நம்ம ஈடுபடுத்தலாம். மொதல் இது. சரி, யாருக்காவது கொஞ்சம் விதை தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாவல் கொட்டை உங்களுடைய தொடர்பு எண்ணையும் முகவரி தொடர்பு எண்ணை கொடுங்க, கமெண்டில் கொடுங்க, உங்களை தொடர்பு கொள்வாங்க. அந்த சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட சொல்லி நானே சொல்லி அதை உங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்சல் கட்டணம் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா போதும். மற்றபடி இப்போதைக்கு அவங்க இதையும் இந்த ப இதை வந்து வேஸ்ட்டான பொருளாக தான் நினைக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து அந்த சேகரித்து அனுப்புகிற வேலையை வந்து நான் அவங்கள செய்ய சொல்கிறேன். அது ஒரு சர்வீஸாக செய்ய சொல்லலாம். மற்றபடி நீங்கள் பார்சல் கட்டணம் நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் பார்சல் கட்டணம் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சொல்லுங்கள். உங்களுடைய செல்ஃபோன் நம்பரை கொடுத்தாலும் சரி, அல்லது முகவரியை கொடுத்தாலும் சரி, எதோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்னவோ அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கான விஷயத்த உங்களுக்கு பண்ணித்தர்றோம். முதல் செய்தி. ரெண்டாவது, இந்த நாவல் கொட்டையில் என்ன பண்ணலாம், இதுக்கு வேறு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா, இதை எப்படி சேகரிக்கிறது, சேகரித்து எப்படி யூஸ் பண்ணுறது, எங்கே இதை மார்க்கெட் பண்ணலாம், இது மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது இந்த பகுதியில். இந்த மாதிரி மரங்கள் இருக்குது, அதை யாரும் ஒன்றும் பண்ணுறதில்ல, அப்படியே விட்டுறாங்க. அப்படியே அது காய்ச்சிக்கிட்டு அப்படியே கொட்டிக்கிட்டு கிடக்கு. இந்த மரத்தையும் அவங்க பெருசாக யோசிக்கிறது இல்லை. இது எதுக்காக இந்த மரம் வச்சுருக்குறோம், இதில் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய யோசனையில் இல்லை.
அதனால் நீங்கள் இதை பற்றியும் இந்த மரத்தை எப்படி பிரயோஜனமாக பயன்படுத்தலாம், இந்த மரம் எதுக்கு பயன்படும், எத்தனை வருஷத்து மரம் என்னத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம். அதை பற்றின அந்த விஷயம் தெரிஞ்சவங்க அதையும் கருத்தாக நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா இது மற்றவங்களுக்கும் பயன்படும். இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு மரம் வந்து அது காய்க்கிறது பூக்கிறதோ இல்லை மற்ற விஷயங்களோ இந்தமாரி மண்ணோடு போய் அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போகிறத வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவுசெய்து இந்த நாவல் கொட்டையை பற்றி தெரிஞ்ச சித்த மருத்துவம் பண்ணுறவங்க அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்சல் கட்டணம் மட்டும் கொடுங்க, இதை சேகரித்து நான் அனுப்ப சொல்கிறேன். இதுவரை இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.